மகாபெரிவாளே சரணம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர யதீந்திர சரஸ்வதீனாம் சாந்தாந்தலிங்க கலிதாப்பு பாபுகானாம் காஞ்சி புரிஸ்திபி மகோன்னத காமகோடி பீட்டீம் உபாஸ்திரவதாம் சரணாம் உபாசே. மகாபெரிவா அனுகிரகத்தில் இந்த youtube சேனலானது பல்வேறுபட்ட மகான்களை பற்றியும் அவருடைய சத் சரித்திரங்களை பற்றியும் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி முக்கியமாக தியாகராஜர் திருவையாறு தியாக பிரம்மத்தோட ஆராதனை. அப்போ அவரை பற்றின ஒரு சில அரிய தகவல்களை பகிர்ந்துக்கலைன்னா எப்படி? அதுக்காக தான் ரொம்ப நாள் ஆனாலும் இன்றைக்கி இந்த youtube சேனல் மூலமாக உங்களை சந்திக்கிறேன். தியாக பிரம்மத்தோட காலம் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு வரைக்கும். அவள் அப்பா அம்மா, அதாவது இந்த ராமனே அவருடைய பக்திக்காக தாயாவும் தந்தையாவும் இருந்த மாதிரி ஒரு பெயர் அமைப்பு. அப்பா பேர் ராமபிரம்மம், அம்மா பேர் சீதம்மா. ஆந்திராவை சேர்ந்தவர்கள் இங்கே தஞ்சாவூருக்கு வந்து குடியேறி, அவருடைய அப்பெல்லாம் ரொம்ப பிரதேசங்களோட பிரிவினையெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரே பாரத கண்டம் தான். தாத்தா வந்து கிரிராஜ பிரம்மங்கிறவர் தஞ்சாவூர் ராஜதானியில் ஆஸ்தான வித்வானாக இருந்திருக்கார். அந்த சங்கீத ஞானமானது இவர் பேரன் வரைக்கும் பரிணமிச்சிருக்கு. அவரோட குரு வந்து சொட்டி வெங்கட்ராமையாங்கிறவர் தான் அவரோட குரு சங்கீதத்துக்கு. அந்த காலத்துலெல்லாம் இந்த தஞ்சாவூர் பக்கம் மட்டுமே முந்நூற்றறுபதுக்கு மேலேயும் பெரிய பெரிய சங்கீத வித்வான்கள் இருந்திருக்கலாம் அவரோட காலகட்டத்தில். தினம் ஒத்த ஒருத்தர் அந்த ஆஸ்தானத்தில் போய் பாடினா கூட வருஷமே பத்தாதுங்கிற அளவுக்கு அவ்வளோ பேர் இருந்திருக்கா. இன்னும் தோராயமாக பார்த்தோம்னா thyagabrahmam வந்து இருபத்தி நாலாயிரம் கிருதி வரைக்கும் எழுதியிருக்கார். அப்படி ஸ்புரிச்சிருக்கவருக்கு ராமரோட அனுகிரகத்தில் அவருக்கு தியானத்தில் இருக்கும்போது அந்த பூஜை பண்ணும்போது ரா பகலாக ஒரு நேரங்காலமே கிடையாது. அவருக்கு எப்பப்பெல்லாம் ஸ்புரிக்குமோ அப்பெல்லாம் அதை இன்னும் கேட்டால் அந்த ஸ்புரிச்சு அவர் அந்த கீர்த்தனங்கள் எழுதும்போது அந்த பாவம் அப்படியே வெளிப்பட்டு அந்த கண்லேருந்து தன் கண்ணீர் மல்க அவர் அவ்வளவு பாடல்கள் உருக்கமாக கொடுத்துருக்கார் நமக்கு. ஆனால் நமக்கு கிடச்சிருக்கிறது ஒரு ஒரு ஆயிரம் பாடல்கள் தான் இப்போ புழக்கத்தில் இருக்கிறது. அந்த ஒரு மொத்தம் முந்நூற்றி அறுபது ராகங்கள் இருக்குன்னா முந்நூற்றி அறுபத்தி ஆறு ராகங்கள், அதில் கிட்டத்தட்ட இரநூறு ராகங்கள் அவர் இப்போ கிடச்சிருக்கிறதுல இரநூறு ராகம். அந்த இருபத்தி நாலாயிரம் இருக்கிறது எங்கே மீதியெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. மேபி அந்த சிஷ்யர்கள்லாம் பாடம் பண்ணாமல் விட்டுட்டா, ஏன்னா அப்போல்லாம் வந்து காதால் கேட்டு கேட்டு கற்றுக்கிறது தானே, ஓலைச்சுவடியில் பதியாமல் விட்டுட்டா, இந்த மாதிரிலாம் நிறையா பார்க்குறோம்.
முக்கியமாக இந்த பஞ்சரத்ன கிருதிகள் நாட்டை, ரொம்ப கனராகங்களான நாட்டை, கௌள, ஆரபி, வராளி, ஸ்ரீன்னு அஞ்சு ராகங்கள் அமைஞ்சிருக்கு. அவர் ச கீர்த்தனைகள் மட்டும் பண்ணலையாம், மூணு இசை நாடகங்களும் பண்ணியிருக்கார். பிரகலாத பக்தி விஜயம், சீதாராம விஜயம், நௌகா சரித்திரம்னு அந்த மூணு இசை நாடகங்களையும் பண்ணியிருக்கார். அதுக்கு முக்கியமாக காரணமாக சொல்கிறது என்னென்னா, அவருக்கு அந்த ஈஸ்வர அனுகிரகம் இருந்தது இல்லையா, அது அவருக்கு வந்து கிரந்த லிபியில் எழுதப்பட்ட இசை நூல்கள் என்னென்னா நாரதீயம், ஸ்வரார்ணவம்னு ரெண்டு கிரந்த லிபியில் எழுதின, அது யார் எப்படி கிடச்சது என்னங்கிறதெல்லாம் ஒரு இதுவும் கிடையாது. அதே மாதிரி இவர் சித்தியானதும் உடனே அந்த இரண்டு கிரந்த அந்த இடத்துல எழுதப்பட்ட அந்த ஓலைச்சுவடிகளாகவும் மறைஞ்சு போயிடுது, எங்கே என்னன்னே தெரியலையா. அவர் பூஜித்த விக்கிரகங்கள் மட்டும்தான் கிடச்சிது, பாக்கி எதுவுமே கிடைக்கல. அந்த ஓலைச்சுவடிகள் மறைஞ்சு போயிடுதுன்னு நம்ம பார்க்குறோம். அந்த குறிப்பாக அந்த ஸ்வரார்ணவங்கிற அந்த அந்த ஓலைச்சுவடியில் பரமசிவன் வந்து பார்வதிக்கு இந்த இசையோட நுணுக்கங்கள் எல்லாம், சங்கீத ரகசியங்கள் எல்லாம் உபதேசிக்கிற மாதிரி இருந்ததான் அந்த அந்த கிரந்த லிபி. முக்கியமாக ஒரு ஸ்லோகம் அதில் இருக்கிறது என்னென்னா, ஆத்ம மத்திய கதக பிராண பிராண மத்திய கதோ திஷ் தசனி திஷனிஹி துவன மத்திய கதோநாதக நாத மத்திய சதாசிவக. அதாவது அதோட அர்த்தம் என்னன்னா, தேகத்தோட மத்தியில பிராணன் இருக்கு, பிராணனோட மத்தியில துவனி இருக்கு, அந்த துவனியோட மத்தியில நாதம் இருக்கு, அந்த நாதத்தோட மத்தியில அந்த பரமசிவமே இருக்கு அப்படின்னு அது முக்கியமான அந்த ஒரு ஸ்லோகம் மட்டும் தெரிய வந்திருக்கு. அந்த யார் மூலமா எப்படி கிடைச்சதுங்கிறதோ அவருக்கு, அதே மாதிரி அவர் இதெல்லாம் அந்த முக்கியமான, அதாவது எப்படி அதை வந்து நாதம், அதனால தான் அவ்வளவு அந்த அவர் உபாசிச்சதுல அவர் கீர்த்தனையால் உபாசனை பண்ணார் இல்லையா, அந்த நாத பிரம்மமா விளங்குகிறாரே, அது வந்து அதுக்கு இறைவன் அனுகிரகம் இருந்ததுங்கிறதுக்கு இதுதான் முக்கியமான எவிடன்ஸ். அவருக்கு எப்படி கிடைச்சதுங்கிறதும் ரகசியம். அவர் மறைஞ்சதுக்கு அப்புறமா அதெல்லாமும் யாருக்கும் கிடைக்காம மறைஞ்சு போச்சு. ஒரு ஒரு இது பீஸ் கூட கிடைக்கல. அதனால இறை அனுகிரகத்துல தான் அவர் அத்தனையும் நமக்காக செஞ்சு வச்சுட்டு போயிருக்காருங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி எத்தனையோ மகான்கள் இந்த புண்ணிய பூமியில அத்தனை பேருக்கும் நம்மளோட வணக்கமும் மரியாதையும் என்னென்னைக்கும் நிலைச்சு இருக்கணுங்கிறதுக்காக இந்த எத்தனையோ பக்தி விதத்துல அந்த கீர்த்தனம் அப்படிங்கிறத முக்கியமாக அவர் அனுஷ்டிச்சு நமக்கெல்லாமும் கொடுத்துட்டு போயிருக்கார். அதை இன்னும் நம்ம நிறையா பரப்பணும், அதை எப்போதும் அதை உபாசிச்சுட்டுருக்கணும். குறிப்பாக இப்போ ராமஜென்ம பூமியில் நம்ம அயோத்தியாவில் ராமர் வந்து எவ்வளோ சந்தோஷமாக அங்கே நமக்காக அருள் பாலிக்கிறதுக்கு காத்துன்னு இருக்கார். அந்த சமயத்தில் நம்மளும் இந்த கீர்த்தனைகளை பாராயணம் பண்ணி நல்ல கதி அடைவோம் அப்படின்னு பிரார்த்திச்சுக்கிறேன். மகாபெரிவாளே சரணம்.